வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து நேரலையில் சந்திச்சுட்டு இருக்கோம். ஜூனியர் விகடனில் ஒரு செய்தி, வெளியில் தலை காட்டாத விஜய், குழப்பும் வியூக புள்ளிகள், தடுமாறும் டிவிகே. டிவிகேவுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத பத்தி விஜயை குறை சொல்லல, ஆனால் டிவிகேல என்ன நடக்குது, உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்காங்க. ஒரு அரசியல் கட்சி இயங்காம இருக்குது அப்படிங்கிறத பத்தியும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா ஒன்று சொல்றாரு, இன்னொருத்தர் இன்னொன்று சொல்றாரு, இன்னொருத்தர் இன்னொரு சொல்றாரு. அப்ப நிர்வாகிகள் ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. விஜய் இன்னைக்கு எல்லாத்தையும் வந்து சரி பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் தொடர்ந்து இயங்க தான் போறாரு. அநேகமா வேலூர்ல வந்து அடுத்த கூட்டம் இருக்குங்கிற மாதிரி தகவல்கள் வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜய் அவர்கள் வரக்கூடிய தேர்தலில் எந்த அளவுக்கு இம்பாக்ட் பண்ணுவார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கிறத உங்க கருத்தை சொல்லுங்க. ஏன் இன்னைக்கு சொல்றோம்னா, இன்னைக்கு பத்திரிகைகள் ஆயிரம் விஷயம் சொல்லலாம், சில காழ்ப்புணர்ச்சியோட கூட சொல்லலாம். கிரவுண்ட்ல நீங்க மக்களை பார்ப்பீங்க, நிறைய பேரை பார்ப்பீங்க, உங்களுக்கு பல எண்ணங்கள் இருக்கும். நீங்க சொல்லுங்க, விஜய் அரசியலில் வெற்றி பெறுவாரா? அவர் முதலமைச்சர் ஆவாரா? எதிர்கட்சி தலைவர் ஆவாரா? கண்டிப்பாக அவர் சொல்ற மாதிரி கிங்காக இருப்பாரா, கிங் மேக்கராக இருப்பாரா? ஏன்னா இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த செய்தியில என்ன விஷயம் இருக்குங்கிறத படிப்போம். மற்றபடி என்னுடைய கருத்து இருக்குது. நான் நினைக்கிறேன் விஜய்க்கு ஒரு அபரிதமான ஆதரவு இருக்குங்கிற என்னுடைய கருத்துல மாற்றமே இல்லை. அவர் அமைதியாக இருந்தாலும் அவரை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். எல்லா சர்வேலையும் சொல்லி வச்ச மாதிரி எடுத்து ஒரு கட்சி ஆரம்பிச்ச உடனேயே பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சுன்னு இது வரைக்கும் யாரும் சொன்னதே இல்லை. விஜயகாந்த்ல இருந்து எவ்வளவு பேரை சொல்லலாம். எடுத்த உடனேயே இவ்வளவு பெரிய மகத்தான ஆதரவு இருக்குது அப்படிங்கும் போது, ஏன்னா தேர்தல் நெருக்கத்துல இன்னும் அதிகமாகும். பிரச்சாரத்துக்கே போகாம இவங்க சொல்ற மாதிரி எழுபத்தி ரெண்டு நாள் வீட்டுல தூங்கிட்டு இருந்தாரு, இப்பவும் வீட்டுல தூங்கிட்டு தான் இருக்காரு அப்படின்னு சொன்னா கூட அவரை பற்றி மக்கள் பேசுகிறார்கள். அவர் எப்ப பேசுவார்னு மக்கள் எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னா விஜய்கிட்ட மக்கள் ரொம்ப எதிர்பார்க்கிறாங்க. விஜய்கிட்ட ரொம்ப எதிர்பார்க்கிறாங்கிற தெரிஞ்சுதான் இன்னைக்கு திமுகவும் பிஜேபியும் அவரை எந்த அளவுக்கு வந்து அடக்கி வைக்கிறார்கள்ங்கிறது தெரியும். சட்டத்தின் அதிகாரத்தை வைத்து ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகாமல் இருப்பதற்கு யார் காரணங்கிறது உலகத்துக்கே தெரியும். இன்னைக்கு வழிகாட்டு நெறிமுறை அப்படிங்கிற பேர்ல விஜய்க்கு ஒரு அநியாய துரோகம் பண்ணது யாருங்கிறது மக்களுக்கு தெரியும். விஜய் அவர்கள் நீதிமன்றம் போயிருக்காங்க. இன்னைக்கு நீதித்துறையிலிருந்து காவல்துறையிலிருந்து எல்லா இடத்துலையும் பல விஷயங்கள் லேட்டா நடக்குது. அதை ஒரு சாக்கா வைத்துக்கொண்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகவும் பிஜேபியும் பல வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி தான் பேச போறோம். இன்னும் குறிப்பா பாத்தீங்கன்னா விஜய் அவர்களை புகழ்ந்து பேசுவது அப்படிங்கிறது ஒரு பக்கம், இன்னொன்னு விஜயை பற்றி வரக்கூடிய செய்திகளை பேசுவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. ஏன்னா இன்னைக்கு ஜூனியர் விகடன் அப்படிங்கிறது பெரும்பான்மையான மக்களை சென்றடையக்கூடிய ஒரு விஜய் அவர்களே ஒரு பெரியார் புத்தக வெளியீட்டு விழால, ஆதவ அர்ஜுனா விழால ஜூவி அவங்க தான் வந்த விழா அது அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அப்ப ஜூவி வந்து ஏன் விஜயை இந்த அளவுக்கு டார்கெட் பண்றாங்க? ஒண்ணு இல்ல ஜூவில வந்த செய்தி நடுநிலையான செய்தியா? ஏன்னா ஜூவி இதெல்லாம் போட்டுட்டு நிர்மல் குமார்ட்டையும் கேட்டிருக்காங்க, ஏங்க இந்த மாதிரிலாம் தகவல் சொல்றாங்க, இது உண்மையா அப்படின்னு கேட்டு அவர் தரப்பு விளக்கத்தையும் போட்டிருக்காங்க. அதனால ஜூவி வந்து அவருடைய நேர்மையை நம்ம பாராட்டுறோம். ஜூவியோட நேர்மையை. ஒரு பக்கம் திமுகவுடைய அநியாயங்களை வெளுத்து கொண்டிருக்கும் போது விஜய் பற்றி அவர்கள் ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதுதான் நம்ம முழுமையா பார்க்க போறோம். மாற்றாந்தோட்டத்தை மல்லிகைக்கு மனம் உண்டுங்கிற மாதிரி அடுத்தவர்கள் செய்ய சொல்லக்கூடிய நல்ல விஷயத்தை எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நீங்க பார்த்துட்டு இருக்க நீங்களும் ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறோம். அந்த வகையில் இந்த கட்டுரையை பார்ப்போம். மறுபடியும் நான் சொல்றேன், எனக்கு நல்லா நம்பிக்கை இருக்குது, விஜய் இந்த தேர்தலில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். அதாவது இன்னைக்கு கிரவுண்ட்ல செயல்படலை, திமுக ஒரு பக்கம் மகளிர் சுய உதவி குழுக்களை அனுப்புறாங்க, அதிமுக ஒரு பக்கம் பூத்து கமிட்டியை போட்டு அதுக்கு மேல இருபது பேரை போடுறாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது விஜய் என்ன பண்ண போகிறார் அப்படின்னு தமிழ்நாடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் முடிவை வெகுஜன மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அரசியலே தெரியாதவங்க கூட விஜய் ஜெயிப்பாரா மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டி இருக்குது. அப்ப விஜய் அனைத்து மக்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறார், இல்ல ஒரு அளவுக்கு பெரும்பான்மையான மக்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறார்னு சொல்லலாம். இந்த கட்டுரையை படிச்சிடறோம், அதுக்கப்புறம் விஜயை பத்தி நம்ம பேசுவோம். நீங்களும் உங்க கருத்தை விஜய் அவர்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறது உங்க கருத்தை பதிவிடுங்க. திமுக, அதிமுக, பாஜக என அத்தனை கட்சிகளும் வண்டியை கிளப்பி தேர்தல் களத்தில் பரபரத்து கொண்டிருக்க, டிவிகேஓ கரூர் பிரச்சனையோடு ஓரங்கட்டிய வண்டியை இன்னும் தூசு கூட தட்டவில்லை. அந்த வண்டியெல்லாம் எடுத்துட்டு சிபிஐ போயிட்டு அது ஒரு பெரிய பஞ்சாயத்து. இந்த நேரத்தில் இது கட்சிக்கு பெரும் பின்னடைவு என குமுறுகிறார்கள் டிவிகே தொண்டர்கள். தவிர சீட்டை எதிர்நோக்கி காத்திருந்த சில மாவட்ட செயலாளர்களுக்கு ஆனந்த் தரப்பு கொடுத்த அதிர்ச்சியால் அவர்கள் கடும் அப்செட் என்ற தகவலும் பனையூர் வட்டாரத்தில் பரவலாக பேசப்படுகிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெரியும், இந்த யார் தேர்தலில் நிற்கிறனாலும் ஆனந்த் அவர்கள் ஒரு கோடி ரூபா வங்கி கணக்கில் கட்ட சொல்றாங்க. அது எப்படிங்க வங்கி கணக்கில் கட்டினா நல்ல விஷயம் தானே ஆனந்த் அவர்கள் சொல்றது, டிவிகேவோட வங்கி கணக்கில் கட்டினா அவருக்கு என்னங்க லாபம், அவர் சொல்றது சரிதானே அப்படின்னு சொன்னா, இல்லைங்க அக்கௌண்ட்ல அவ்வளோ பணத்தை போட முடியாதுன்னு நிர்வாகிகள் சொல்லுவாங்களாம். சரிப்பா அப்ப பரவாயில்லப்பா நீ வந்து பணமா கொடுத்துரு அப்படின்னு ஆனந்த் சொல்லி ஆனந்த் வாங்க போறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் பல ஊடகங்களில் வந்தது. இதுவும் உண்மைக்கு மாறான செய்தி. ஏன்னா ஆனந்த் அவர்கள் சொன்னாருன்னு இது வரைக்கும் ஏதாவது குற்றச்சாட்டு இருக்கா? இருந்த போதும் என்னன்னா டிவிகேவை பத்தி ஏதாவது ஒன்று எழுதணும்னு இன்னைக்கு வந்து பல ஊடகங்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அதாவது என்னன்னா, கனிந்த பழம் தானே கல்லடிப்படும் அப்படிங்கிற மாதிரி இப்பதான் விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு. ஆனாலும் அவர் நிர்வாகிகளை பற்றியும் அவரை பற்றியும் அந்த அவதூறுகளை கிளப்புவதே வெகுஜன மூடியாக்கு ஒரு வேலையா போயிடுச்சு. இதை வெகுஜன மக்கள் நம்ப மாட்டாங்க. ஆனா இவங்க நம்ப வைக்க ட்ரை பண்றாங்க. பனையூர் வட்டாரத்தில் என்னதான் நடக்கிறது என்று விசாரித்தோம். ஜூவி சொல்றாங்க, திமுகவை தவிர வேற எந்த கட்சியும் விமர்சிக்க கூடாது, டிவிகே டிஎம்கே என்ற ரீதியில் மட்டுமே சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்பது வியூக வகுப்பாளர் ஜான் தரப்பின் திட்டம். ஆனால் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மாமல்லபுரத்தில் நடந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் அதிமுகவை பாஜகவின் அடிமை என்றும் ஊழல் சக்தி என்றும் விஜய் குறிப்பிட்டார்.
அதுவரை மென்மையாக அணுகி கொண்டிருந்த அதிமுகவும் அன்றிலிருந்து கரூர் விவகாரத்தை கையில் எடுத்து விஜயை பதிலுக்கு வெளுக்க தொடங்கிவிட்டது. பனையூர் பண்ணையாரில் ஆரம்பித்து எழுபத்தி ரெண்டு மணி நேரம் எங்கே இருந்தீங்க, நீங்கள் ஒரு தலைவரே இல்லை அப்படிங்கிற ரேஞ்சில் நீங்கள் வந்து உங்கள் பண படம் வந்து பிளாக்ல டிக்கெட் வச்சு இத்தனை கோடி சம்பாரிச்சிங்க அப்படின்னு பலவிதமான விமர்சனங்களை வச்சாங்க. இந்த நிலையில் டிவிகேவின் இன்னொரு வியூக புள்ளியான ஆதவ் சென்னையில் நடந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் என்ன பேசுறாருன்னா, அதிமுகவை விமர்சிக்காதீங்க, அவங்க பல ஆண்டுகளாக களத்திலே இல்லை, நம்ம கவனம் மொத்தமும் திமுக மேலதான் இருக்கணும் என்று நிர்வாகிகளுக்கு அட்வைஸ் செய்தார். சிபிஐ விசாரணை, ஜனநாயகன் விவகாரம், தமிழகத்தில் வலுவடைந்திருக்கும் என்டிஏ கூட்டணி, இதையெல்லாம் மனதில் வைத்துத்தான் ஜான் தரப்பு விஜய் உரையில் அதிமுகவை கடுமையாக விமர்சிக்கும் விவகாரங்களை சேர்த்தது. ஆனால் ஜெயலலிதா படத்தை சட்டைப்பையில் வைத்திருக்கும் செங்கோட்டையனை மேடையில் வைத்துக்கொண்டு அதிமுக பாஜகவின் அடிமை, ஊழல் சக்தி என்றெல்லாம் விஜய் பேசியதில் அவர் கடும் அப்செட்டாம். செங்கோட்டையனை டிவிகே பக்கம் அழைத்து வந்ததே ஆதவ் தான். அதனால்தான் அப்செட்டான செங்கோட்டையனை ஆசுவாசப்படுத்த அதிமுகவை விமர்சிக்க வேண்டாம் என்று ஆதவ் வண்டியை திருப்பினார் என்கிறார்கள் டிவிகே. இரு வியூக புள்ளிகளின் முரண்பாடுகளான செயல்பாடுகளால் குழம்பி போயிருக்கும் முக்கிய நிர்வாகிகள் சிலரோ அதிமுக தொண்டர்கள் நம்ம பக்கம் வர ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால அதிமுகவை நேரடியாக எதுவும் விமர்சிக்க கூடாதுன்னு முதல்ல ஜான் சொல்லியிருந்தார். அதனால் ஆரம்பத்திலே எங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்பட்டது. அந்த டிவியில பேசுறவங்க சொல்றாங்களாம், அதிமுகவை விமர்சிக்க வேண்டிய இடங்களில் கூட வலிந்து தவிர்த்து ஒதுங்கி நின்றோம். திடீரென தலைவரே அதிமுகவினரை சீண்ட சீண்டது எங்களுக்கு கண்டன் கிடைத்தது என்று சந்தோஷப்பட்டோம். ஆனால் அதற்குள் ஆதவ் வந்து கட்டைய போடுறாரு என்கிறார்கள் வியூக வகுப்பு அந்த அந்த பேசக்கூடியவங்க. விஜய் தரப்பு தெளிவின்றி ஆளுக்கு ஒரு பக்கம் இழுக்க, இன்னொரு பக்கம் பொதுச் செயலாளர் ஆனந்தோ தன் பங்குக்கு மாவட்ட செயலாளர்களை அழைத்து, தம்பி இந்த முறை சீட் எதுவும் எதிர்பார்க்காதப்பா, தளபதி கை காட்டுற வரை ஜெயிக்க வச்சிடுங்க என ஷாக் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார். அதிமுகவிலிருந்து வந்த செங்கோட்டையனுக்கு ஈரோடு, கோவை, திருப்பூர், நீலகிரி ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கும் பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அவர் அந்த ஏரியால தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு சீட்டு வாங்கி கொடுக்குற முயற்சியில் ஈடுபடும் போது காலம் காலமாக விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களுக்கு சீட்டு கிடைக்காமல் இருக்கிறது அவங்க புலம்புறாங்களாம். மாற்றுக் கட்சியிலிருந்து டிவிகேவுக்கு வந்தவர்கள், சமூக ஆர்வலர்கள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள் போன்றோருக்கு கணிசமான எண்ணிக்கையில் சீட்டுகளை ஒதுக்க விரும்புகிறார்கள். அதனால் இந்த முறை சீட்டை எதிர்பார்க்காதீங்க, தளபதிக்காக உழைங்க என்ற ரீதியில் போன் கால்கள் பல மாவட்ட செயலாளர்களுக்கு அடுத்தடுத்து வரவிருக்கின்றன. அதனால்தான் தலைவரே, நாங்கள் நிறுத்துகிற வேட்பாளருக்கு நீங்கள் முழு ஆதரவு கொடுக்கணும் என்று செயல் வீரர்கள் கூட்டத்தில் அழுத்தமாக பேசினார்.
இது வந்து இவங்க போடுற நியூஸ். கட்சி ஆரம்பித்து இரண்டு ஆண்டுகளாகியும் சைதாப்பேட்டை துறைமுகம் தொகுதிகளுக்கு இன்னமும் மாவட்ட செயலாளர்களை கூட நியமிக்கவில்லை. அமைச்சரான சேகர் பாபு மாசு தொகுதிகளில் மாவட்ட செயலாளர்களே நியமிக்க முடியாமல் தொகுதியை எப்படி வெல்ல முடியும்? சுமார் எட்டு மாவட்டங்களுக்கு தான் தலைவர் நேரில் சென்றிருக்கிறார். தேர்தலுக்குள் மற்ற மாவட்டங்கள் மா மாவட்டங்களை கவர் செய்ய முடியுமா? தேர்தல் பிரச்சார குழு ஒரு நாளைக்கு நான்கு மாவட்டங்கள் என சூறாவளி சுற்றுப்பயணம் செய்ய போவதாக சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். அது கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. அதிலும் தலைமையும் வியூக வகுப்பாளர்களும் கவனம் செலுத்துவதாக தயாராக இல்லை. நாங்கள் உழைக்க தயாராக இருக்கிறோம், ஆனால் தலைமை ஒரு முடிவை சொல்ல அப்படின்னு ஜூவி சொல்லிட்டு, இது தொடர்பாக கொள்கை பதிப்பு செயலாளர் அருண்ராஜிடம் விளக்கத்தை கேட்டோம். ஒரு சில நிர்வாகிகளுக்கு வேண்டுமானால் இப்படி எண்ணங்கள் இருக்கலாம், மற்றபடி அனைவரும் உற்சாகமாக இருக்கிறார்கள். விரைவில் விருப்ப மணி விநியோகம் தொடங்கும். தலைவர் யார் கை காட்டுகிறாரோ அவரை வெற்றி பெற வைக்க நிர்வாகிகள் தயாராக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர் முடிச்சிட்டாரு. இந்த நேரத்தில் ஒன்று சொல்லணும். அதாவது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொன்னாங்க இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை டிவிகே அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து செயல்படாமல் இருக்குது, இவர் வந்து விஜய் வந்து வெளியிலேயே வரமாட்டாருன்னு அவங்க இவங்க சொன்னாங்க. இப்பயும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அவர் வெளியில வந்து கூட்டம் போட ஆரம்பிச்ச உடனே என்ன சொன்னாங்கன்னா, விஜய் வந்தால் கூட்டம் அதிகமாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய்கிட்ட இருக்கக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறது ஒரு ஒழுங்கான கூட்டம் இல்லை, கும்மாளம் அடித்து களையக்கூடிய கூட்டம்னு சிஎம்ஏ சொன்னார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பழனிசாமி கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு சொன்னார். பிஜேபியிலிருந்து வந்த ஹேமா மாலினி தலைமையிலான குழு விஜய் ஒரு சூப்பர் ஸ்டாரு, அவருக்கு போய் முட்டு சந்தில் இடம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு விஜய்க்கு சப்போர்ட்டாக பேசினாங்க. இப்படி அதிமுக பிஜேபி உள்ள கட்சிகள்லாம் விஜயை அரவணைப்பதில் கவனம் செலுத்தியது, திமுக விஜயை குற்றம் சாட்டுவதில் கவனம் செலுத்தியது. திமுக வந்து இவங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுங்கிறது ரொம்ப உறுதியாக இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது விஜய் கடைசி வரைக்கும் கூட்டணிக்கு வருவார் வருவார்னு எதிர்பார்த்து வரல. ஒரு கட்டத்துக்கு மேலே இவர் வரல அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவே இங்கே சென்னை வரும்போது எல்லாரும் கேட்டிருக்காங்க விஜய்னு கேட்கும்போது விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஎஸ் கோயல் சொல்லிருக்காரு, அவர் ஒரு ஸ்பாயிலர் தான், விட்டுருங்க. ஏன்னா அவங்க தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகம் கொடுக்கணும், விஜய் பெருசாக எடுத்துக்காதீங்க, அங்கே பீகாரில் பிரசாந்த் கிஷோர் எப்படியோ அதே மாதிரி தான் சொல்லி முடிச்சிட்டார். ஆனால் அதற்கு பிறகு வந்த சர்வேலாம் பார்த்தா விஜய்க்கு சதவீதம் கூடுது. ஜனநாயகன் படத்தை நிறுத்துகிறோம், ஏன்னா ஜனநாயகன் படம் வந்தால் விஜய்க்கு மாசு ஏறுங்கிறது தெரியும், ஜனநாயகன் படத்தை நிறுத்துறாங்க. இதில் எல்லாரும் ஒன்றா இருப்பாங்க, அரசியல்வாதிகள்லாம் ஒன்றா இருப்பாங்க விஜயை டார்கெட் பண்ணுறதுல. ஏன்னா விஜய் வர்றது திமுகவுக்கும் பிரச்சனை, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கும் பிரச்சனை. அப்போ என்ன பண்ணலான்னு அப்படியே இருக்குது. எடப்பாடி பழனிசாமியும் அப்படியே அமைதியாக இருக்கார். சரி, இது கடைசி நேரத்தில் வந்தாலும் வந்துடுவார், தேவையில்லாம விமர்சிக்க வேணாம்னு அவர் ரொம்ப பொறுமையாக போயிட்டுருக்காரு. இதில் எங்கே ட்விஸ்ட் வருதுன்னா, ஜனநாயகன் படத்துக்கு பிரச்சனை வருது. டக்குன்னு பார்த்தீங்கன்னா சிபிஐ வந்து விஜயை கூப்பிட்றாங்க. விஜய் சிபிஐ கூப்பிட்டு அப்படிங்கும்போது அங்கே அவங்களுடைய ஆட்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, என்னங்க அது பத்து ரூபாவெல்லாம் விசாரிக்காமல் விஜயை கூப்பிட்றது எந்த விதத்தில் சரி?
அப்போ அவரை முடக்க பார்க்குறாங்க. அதே மாதிரி கூப்பிட்றாங்க, இன்னொரு தடவையும் கூப்பிட்றாங்க. ரெண்டு தடவை போயிட்டு வந்துட்டார். ரெண்டு தடவை போனதுக்கு அப்புறமும் சர்வே எடுத்து பார்த்தா அனுதாபம் கூடிட்டு இருக்கு. ஒரே நேரத்தில் ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகலை, எப்போ வரப்போகுதுன்னு தெரியல. சென்சார் போர்டு காட்டுற ஆர்வத்தை பார்த்தா மக்களுக்கே புரியல, சென்சார் போர்டு இவ்வளோ ஆர்வமாக செயல்படுமான்னு. சென்சார் போர்டுக்கு சாதாரண வக்கீல் தான் ஆஜராவாங்க, துஷார் மேத்தாவே ஆஜராகிறார். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நேற்று கூட கேவியட் மனு தாக்கல் பண்ணுறாங்க உச்சநீதிமன்றத்தில். அப்போ இவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, இந்த படம் வரக்கூடாது, இந்த படத்தை அப்படியே இழு இழு இழுன்னு இழுத்து கொஞ்ச நேரத்தில் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துடும். அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம் கையில் போயிடும். தேர்தல் ஆணையம் யார் சொன்னால் கேட்குன்னு ஊருக்கே தெரியும், படம் வராது. அப்போ எலெக்ஷன்லாம் முடிஞ்ச உடனே மே மாதம் தான் படம் வரும். இப்போ படம் அப்போ விஜய் அவர்கள் கடைசி படத்தில் தன்னுடைய எண்ணங்களை சொல்ல நிறைய விஷயங்கள் ஷார்ட்லாம் எடுத்திருப்பார். உண்மைதான் அது. கடைசி படங்கும் போது இம்பேக்ட் நிறையா இருக்கும்னு விஜய் நினைப்பார். அந்த எண்ணத்தில் மண் போடுற அளவுக்கு இவங்க இந்த காரியத்தை நவுத்திட்டாங்க. அப்போ பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சியும் இங்கே இருக்கக்கூடிய திமுகவும் அதை அடக்க பார்த்து அதில் ஓரளவுக்கு வெற்றி காண்டுட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு எங்கே பிரச்சனை வருதுன்னா, விஜய்க்கு ஒரு அனுதாபம் வருதுன்னு பிஜேபிக்கு ரிப்போர்ட் போன உடனே இதுக்கு மேலே விஜயை சீண்டாதீங்க அப்படின்னு amitsha ரேஞ்சில் சொல்லிட்டாங்க. ஆனால் என்ன சிக்கல் வருது, இங்கே இருக்கக்கூடிய திமுக சரி நீங்கள் வந்து வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்தா தானே நீங்கள் வெளில வருவீங்க, வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்காமல் வச்சுருக்கோம் அப்படின்னு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்காமல் வச்சிருந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்கிறாங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கூட்டம் ஐயாயிரம் பேர்னா இவ்வளோ டெபாசிட் கட்டணும், அஞ்சு லட்சம் பேர்னா இவ்வளோ டெபாசிட் கட்டணும், அங்கே வருபவர்களுக்கு இத்தனை கழிப்பிடங்கள் இருக்கணும், இவ்வளோ பேர் தன்னார்வ தன்னார்வலர்கள் இருக்கணும், இத்தனை வண்டி இருக்கணும், இவ்வளோ பார்க்கிங் இருக்கணும், இப்படி பலவிதமான கண்டிஷன் போடுறது தப்பு இல்லை. ஆனால் அதையும் தாண்டி இன்னொன்று சொல்கிறாங்க, இதெல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும்ங்கிற வரியை சேர்க்குறாங்க. அந்த வரி என்ன? அதாவது திமுக அதிமுக அப்படிங்கிறது பதிவு பெற்ற கட்சிகள், காங்கிரஸ் பிஜேபி இவங்கெல்லாம் பதிவு பெற்ற கட்சிகள், அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள். இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் ஒரு இடத்தை கேட்டாங்கன்னா அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். விஜய் கட்சி கேட்டால் இடம் இருந்தால் கொடுப்பாங்க, அதுலேயும் ஆயிரம் கண்டிஷன். அதையும் தாண்டி இன்னொன்று, விஜய் கட்சியில் போய் இப்போ வந்து ஒரு அப்ளிகேஷன், இப்போ அப்ளிகேஷன் திமுக அதிமுகலாம் போனால் சொல்லுங்கள் எப்போங்க கிடைக்குன்னா இந்த மாதிரி டேட்டுங்க அப்படி அங்கே பார்த்துட்டு சொல்கிறோன்ட்டு ரெண்டு நாளில் சொல்லிடுவாங்க. விஜய் கட்சிக்கு எப்படின்னா, இப்போ வந்து முதல் நாள், அதாவது பத்தாம் தேதி நடத்துனாங்கன்னா ஒன்பதாம் தேதி சொன்னால் விஜயால எப்படி மாநாடு போட முடியும்? சரி, ஒரு வேளை மேடை அமைக்கும்படிலாம் போட்டுட்டு இருக்காங்க, கடைசி ஒன்பதாம் தேதி இல்லைங்க அந்த இடம் கொடுக்க முடியாதுங்க, இது தப்புங்க அப்படின்னு கலெக்டர் சொன்னால் வேற இடம் மாற்றணும். அப்போ அந்த பொருட்செலவு என்ன வருது? எவ்வளோ தூரம் மக்களை சொல்லியிருப்பாங்க பாருங்க, பத்தாம் தேதி தளபதி விஜய் பேச வராரு பேச வராரு அப்படின்னு சொல்லி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கடைசி நேரத்தில் கூட மாற்றலாம். அப்போ நேற்று வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுறாங்க விஜய். என்ன சொல்றாங்க? ஐயா எங்களால தான் இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை இன்னைக்கு அரசாங்கம் வகுக்குது, இவ்வளோ நாள் பிரச்சனை இல்லை, ஏன்னா இவ்வளோ நாள் பொதுக்கூட்டத்துக்கு ஆளே வரல, காசு கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
எத்தனை பேர் டிவிகே கூட்டத்துக்கு வருவாங்க வருவாங்கன்னு நீங்கள் கோர்ட் கேட்குறீங்க. எங்களால் சொல்ல முடியலையா? இவங்களால ஏன் சொல்ல முடியுதுன்னா இவங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம கூப்பிட்றது ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா இவங்க காசு கொடுத்து தான் கூப்பிட்டு வராங்க. எங்களுக்கு அப்படி இல்லை, நாங்கள் நினைக்கிறோம் ஐம்பதாயிரம் பேர் வருவாங்கன்னு பார்த்தா அஞ்சு லட்சம் பேர் வராங்க, நாங்கள் என்னையா பண்ணுறது? அப்போ எங்களுக்கு மக்கள் வந்து எங்களிடம் எங்களிடம் உள்ள அபரீதமான ஆதரவால் எங்கள் தலைவரை பார்க்கணும்னு வராங்க. ஆனால் இவங்க போடுற குழு என்னன்னா எங்களையே கன்சல்ட் பண்ணாமல் போட்டிருக்காங்க. ஏற்கனவே நீதிமன்றத்துக்கு வரும்போது விஜய் தரப்பையும் கேளுங்கன்னு நீங்க சொன்னதுக்கு அப்புறமும் எங்களை கேட்காம இன்னைக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் போட்டாங்க. இதனால நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம், இதை நீங்க ஒத்துக்கூடாதுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அவங்க இதுல போட்டிருக்காங்க, கோர்ட்ல போட்டிருக்காங்க. இது இன்னும் வரல. அப்ப எப்போ வருது தெரியல. அது வரைக்கும் இன்னைக்கு விஜய்க்கு சிக்கல் தான். ஏன் அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் நடைமுறையில் இருக்கும். அப்ப இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் பிரகாரம் விஜய் ஒரு இடத்த கேட்டா கூட அந்த இடம் அதிமுக கேட்டிருக்குது, இல்லை அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலர் கேட்டிருக்காரு சார் அந்த இடத்துல சொல்லுவாங்க. அப்ப தொடர்ந்து விஜய்க்கு அநியாயம் இழைக்கப்படுகிறது அப்படிங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியும். ஒருவர் அரசியலுக்கு வராருன்னா அவருக்கு இந்த அளவுக்கு தொல்லை கொடுப்பாங்கன்னா எம்ஜிஆர் அவர்களுக்கு தொல்லை கொடுத்தாங்க, ஜெயலலிதா அம்மாவுக்கு, எல்லாருக்கும் தொல்லை கொடுப்பாங்க. இதுல கொஞ்சம் எஸ்டீம், ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் சென்ட்ரலில் பகைச்சிக்கல, ஸ்டேட்டை தான் பகைச்சிக்கிட்டார். ஜெயலலிதா அம்மா எடுத்தோன்னே சென்ட்ரலில் பகைச்சிக்கல, ஸ்டேட்டை தான். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் இந்திரா காந்தியோட கூட்டணி வைக்கிறாங்க. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மா வரும்போது ராஜீவ் காந்தியோட கூட்டணி வைக்கிறாங்க. அப்ப சென்ட்ரலுடைய சப்போர்ட் இவங்க ரெண்டு பேருக்கு இருக்குது. நிறைய பேர் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்காம என்னன்னா எம்ஜிஆர் அவர்கள் விஜயும் வந்து எம்ஜி வந்து எம்ஜிஆர் மாதிரி எப்படிங்க ஆக முடியும்னு கேட்குறாங்க. எம்ஜி எம்ஜிஆரை விட இன்னைக்கு விஜய்க்கு அழுத்தங்கள் அதிகம். எம்ஜிஆருக்கு கரூர் சம்பவம் இல்லை, ஜெயலலிதாமாவுக்கு கரூர் சம்பவம் இல்லை, இவருக்கு அப்படி இல்லை. கரூர் சம்பவத்துக்கு பத்து தடவை கூப்பிடுவாங்க, சார்ஜ் ஷீட்ல பேர் போடுறேன்னு மிரட்டுவாங்க. என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பிஜேபி பண்ணும். சென்ட்ரல் நினைச்சா வருமான வரித்துறை, இடி, ஏ ஜிஎஸ்டி, ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. விஜய் மட்டும் இல்லாமல் விஜய் கூட இருக்கவங்களெல்லாம் கார்னர் பண்ணுவாங்க. நீங்க அரசியலே பண்ண முடியாது, உங்களுடைய அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுவாங்க, சும்மா நாச்சும் பண்ணுவாங்க. தேர்தல் நேரத்தில் பிஜேபி எப்படிலாம் வேலையை காட்டுங்கிறது இந்தியா முழுக்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதையெல்லாம் மீறி தான் விஜய் செயல்படணும். பத்தாம் பொதுவாக வந்து விஜய் ஏன் வெளில வரல, ஏன் வெளில வரலன்னா ரைட்டு வெளில வந்தால் நீங்கள் பாதுகாப்பே கொடுக்க மாட்டீங்களே, அப்படியே பாதுகாப்பு கொடுத்தாலும் இடம் கொடுக்க மாட்டீங்களே. நல்லா யோசனை பாருங்க. கடைசி வரைக்கும் இழு இழுன்னு இழுத்து சேலத்துக்கு எப்போ கொடுத்தாரு, இல்லைன்ட்டாங்க. நடுவில் எத்தனை தடவை ஒரு நிறைய இடத்துல கேட்டார். ஒன்று வேணா பரந்தூருக்கு போகிறதுக்குள்ளே பத்து பஞ்சாயத்து. அந்த ஈரோடு பர்மிஷன் கொடுக்கறதுக்கு எவ்வளோ செங்கோட்டையை நொந்து போயிட்டார். அதிமுக இருக்கும்போது உடனே கிடைக்கும் பர்மிஷன், இன்னைக்கு அப்படியே கிடைக்குது. அப்போ இந்த இந்த ஜூவியில் எழுதியிருக்கக்கூடிய விஷயம் விஜய் செயல்படலை அப்படிங்கிறது, அந்த செயல்படாததுக்கு காரணம் யார் அதுவும் பேசணும்ல. செயல்படாத காரணம் நம்ம ஏற்கனவே சொன்னோம். விஜய் என்ன பண்ணிடணும், இப்பவே முப்பது நாளுக்குள்ள பர்மிஷன் கேட்கணும்னு சேலம் விஷயத்துல இன்னைக்கு காவல்துறை சொல்லுது விஜய்கிட்ட. நம்ம அப்ப என்ன சொன்னோம்னா, இன்னைக்கு டேட்லேயே விஜய் என்ன பண்ணும், எல்லா ஊர்லேயும் தமிழ்நாடு இருக்கக்கூடிய முப்பது நாடாளுமன்ற இருபத்தொம்போது நாடாளுமன்ற தொகுதியிலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் இப்பவே அப்ளிகேஷன் கொடுத்துடணும். முப்பது நாளைக்கு முன்னாடி எல்லா ஊர்லேயும் தள்ளுபடி பண்ணிட்டீங்களா பண்ணுங்க, நீதிமன்றம் போவோம், மக்கள் பார்த்துட்டு மக்கள்கிட்ட சொல்லணும், மக்களே முப்பது ஊர்களுக்கு நான் அப்ள அனுமதி கேட்டிருக்கேன், கண்டிப்பாக இதில் வந்து திமுக ரெட்டை வேடம் போடும், நிறையா இதை வந்து எனக்கு வேணும்னே என்னை வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நீங்கள் மக்கள் பாருங்கள், இன்னைக்கு வந்து எல்லா ஊருக்கும் நான் வந்து கமிஷனர் அங்கே இருக்கக்கூடிய கமிஷனர்கிட்ட வந்து நான் வந்து அனுமதி கேட்குறேன்னு சொல்லிடணும் வெளிப்படையாக. அப்போ மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்கல்ல. ஏன்னா நீங்கள் ஒரு ஊருக்கு கேட்டவனா இல்லை, இன்னும் ஊர் கேட்டால் அதுவும் இல்லை, இப்படி காலதாமதம் பண்ணக்கூடாதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். எல்லா ஊருக்கும் போடுங்க, இப்போவே போட்டிருங்க அப்ளிகேஷனு. அது ஏன் விஜய் தரப்பு பண்ணலன்னு நமக்கு தெரியல, பண்ணியிருக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, இன்னைக்கு உங்களுக்கு வந்து திமுக அமுக்குது அப்படிங்கும்போது திமுகவை எதிர்க்க வேண்டும் என்றால் இன்னைக்கு திமுக ஆங்கிலேயே நம்ம யோசிக்கணும். நீதிமன்றம் போகணும், கஷ்டம்தான், ஈஸியாக உங்களை கொண்டு முதலமைச்சராக விட மாட்டாங்க, எவ்வளவோ பிரச்சனை பண்ணுவாங்க. அப்போ இன்னைக்கு பல பல செய்திகளில் வரக்கூடிய விஷயம் என்னன்னா, லைட்டாக விஜயை திட்ட ஆரம்பிப்பாங்க. அதாவது விஜய் ரசிகர்களை ஏற்றுக்கிற மாதிரி திட்ட ஆரம்பிப்பாங்க. ஆமாங்க தளபதி கொஞ்சம் பேசியிருக்கலாமே அப்படின்னு அவங்க என்ன எண்ணம் பண்ற அளவுக்கு பண்ணுவாங்க. நம்ம இன்னொன்று சொன்னோம், ஏங்க விஜய் அவர்கள் வந்து கரூர் சம்பவத்துல மக்கள் வந்து விஜயை திட்டல, அங்க இருக்க பாதிக்கப்பட்ட மக்களை கூப்பிட்டு மாமல்லபுரம் பார்க்குறாரு, அதுக்கும் மக்கள் விஜய் செய்யறதுதான் சரிங்கிறாங்க. அப்படி தொடர்ந்து விஜய் பேசாம இருக்காரு. திருப்பரங்குன்றம் விஷயம் பேசல, ஆணவ கொலையை பத்தி பேசல, தூய்மை பணியாளர்களை வீட்டுல வச்சு பாக்குறாரு. எல்லாத்துக்கும் பெரும்பான்மையான மக்கள் அவர் பண்றது சரிங்கிறாங்க. இது விஜயுடைய பெரிய பலம். இந்த அசைக்க முடியாத சக்தி விஜய்கிட்ட இருக்கும் வரை அவர் அசைக்க முடியாது. நம்ம தொடர்ந்து என்னுடைய கொள்கையில மாற்றம் இல்லை. இன்னைக்கு ஜூனியரோட எழுதிட்டோம், நக்கீரன் எழுதிட்டோம், என்ன வேணாலும் நக்கீரன் கோபால்லாம் அவரை பத்தி பேசாத பேச்சா, விஜய் கேரவன்ல அவங்க இருந்தாங்க, இவர இருந்தாங்க, தர தரன்னு விஜய் எடுத்துட்டு போகணும் என்னென்ன பேசுறாரு. இன்னும் பல நிலைய வித்வான்கள் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் மாட்ட போறாரு, பிஜேபியில மாட்ட போறாரு, பாருங்க கூட்டணிக்கு போக போறாரு. முதல்ல இதான் சொல்லிட்டு இருந்தாங்க, பாருங்க போயிட்டாரா பிஜேபி கூட்டணிக்கு போக போறாரு. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஜனநாயகன் படம் ஏன் வந்து ரிலீஸ் ஆகல தெரியுமா? ஏன் பிஜேபியும் விஜயும் பேசிக்கிட்டாங்களாம், ஜனநாயகன் படத்துக்கு நாங்கள் டார்ச்சருக்கு மேல டார்ச்சர் பண்றோம், டார்ச்சர் பண்ணி எலெக்ஷன் நேரத்துல படம் வெளிவிடுறோம், அப்போ உங்களுக்கு இன்னும் அதிகமாக வந்து பூஸ்ட் கிடைக்கும், அப்போ வந்து சிறுபான்மை வாக்குகளை நீங்கள் வாங்கிடுவீங்க அப்படின்னு சொல்லி விஜய் சிறுபான்மை வாக்குகளை வாங்குறதுனால பிஜேபி ஜெயிச்சிருமா. ஏங்க இத்தனாயிரம் கோடி வருமானத்தை விட்டுட்டு வந்து பிஜேபி ஜெயிக்க வைக்க பண்ணுவார்? பிஜேபியோட பி டீம் அவரு. இன்னும் சில பேர் இல்லைங்க திமுகவோட பி டீம்ங்க. ஏன் திமுக தான் நிற்க வைக்குது? ஏன்னா திமுகவோட எதிர்ப்போட்டை விஜய் வாங்கினாருன்னா ஆட்டோமேட்டிக்காக திமுக ஜெயிச்சிரும்ல. எப்படி கற்பனை இப்படிலாம் போதும் ஒன்றும் புரியல. அதாவது நேரடியாக பிஜேபி திட்டினாலும் பிஜேபியோட பி டீம், திமுகவை திட்டினாலும் பிஜேபியோட பி டீம், அமைதியாக இருந்தாலும் பி டீம் அப்படின்னா அப்புறம் விஜய் அமைதியாக இருந்துட்டு போறது நல்லது. எதுக்குப்பா பேசி பேசிக்கோங்க, என்ன வேணா பேசிக்கோங்கப்பா, என் ஆட்கள் எனக்கு இருக்காங்க. ரொம்ப தெளிவாக இருப்பார் பொழுது, என் ஆட்கள் எனக்கு இருக்காங்க. எனக்கு இன்னொன்று சினிமா வந்து நிறைய பேர் சொல்றாங்க, சினிமா டைலாக் வச்சு ஜெயிக்க முடியுமா? சிஎம் சொல்றாருல, சினிமாவை வச்சு அவரே சொல்றாரு என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டீங்க. இன்னைக்கு பைக்கை வச்சு ஒரு வீடியோ போட்டிருப்பாரு, பார்த்துப்பீங்க.
எதுக்கு இந்த வீடியோ? அப்ப ஸ்டாலின் அவர்களுக்கு என்னன்னா, அவரும் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டார் விஜய்க்கு எதிராக. அவரும் பல வேலைகளை கீழெல்லாம் கமெண்ட் பார்த்தீங்கன்னா உதயநிதி அவருடைய தம்பி மாதிரி இருக்கீங்க, அண்ணன் மாதிரி இருக்கீங்க, இதெல்லாம் அவர் ரசிக்கிறார். அப்ப ஜூவில வரக்கூடிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை ஊழல் கட்சின்னு அவர் ரொம்ப தெளிவாக தான் சொல்றாரு. ஏன்னா அவர் ஒரு முடிவு பண்ணிட்டார், வரக்கூடிய தேர்தலில் நம்ம இவங்களோடலாம் கூட்டணி இல்லை. இன்னொன்று, இப்போ அதிமுகவை ஏன் விஜய் இதுக்கு முன்னாடி எதுக்கலன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நம்ம என்ன கேட்குறோம், அவர் ஏற்கனவே டிவிகே டிஎம்கே போட்டின்னு தானே சொன்னார். சொன்னாரா இல்லையா? களத்திலேயே இல்லாதவங்க கூட நான் பேச மாட்டேன்னாரு. அப்போ அதிமுக விஜய் திட்டிருக்க வேண்டியதுனா விஜய் திட்டல. அதிமுக என்ன நினைச்சதுன்னா விஜய் கூட்டணிக்கு வருவார், எதுக்கு அவரை டார்கெட் பண்ணணும்னு அவங்க ஒரு கணக்கு போட்டாங்க. சார், அவங்க கணக்கு போடுறதுக்கு உரிமை இருக்கும்போது விஜய்க்கு ஒரு உரிமை இல்லையா? விஜய் என்ன நினைச்சாரு, இருக்கட்டும், எதுக்கு திட்டணும், திமுகவே திட்டுவோம், நம்ம காலம் வரும் அப்ப அடிப்போம், இப்ப அமைதியா இருப்போம், அவ்வளவுதான் அவர் ஒரு யோசிக்கிறாரு. நீங்க பண்றது சாதுரியம், விஜய் பண்றது பயம்ங்கிறது சரியான வாதமா இருக்க முடியாது. இப்ப என்ன சிக்கல்னா, இன்னைக்கு வந்து மீடியால அதிமுக திமுக இதை பற்றி நம்ம பேசினா பெருசா வியூஸ் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய நெட்வொர்க் இருக்குது. குறிப்பா திமுக நெட்வொர்க் அவ்வளோ. திமுகவை நீங்க பாராட்டி போய் சி ஓட்டர்ல திமுக தான் ஜெயிக்குதுன்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா தளபதி ஸ்டாலின் தான் வருவார், பார்த்தீங்களா திமுக திராவிட மாடல் வரும் வரும் உடனே நிறைய கமெண்ட் போடுவாங்க. அதுக்கெல்லாம் கமெண்ட்டுக்கு காசு காசு போடுற உடன்பிறப்புகளுக்கு கமெண்ட்டுக்கு காசு கொடுக்குறாங்க இரநூறுவா. விஜய் ஆட்கள் இப்ப தான் வராங்க. இப்ப நம்ம பேசும்போதே பார்த்தீங்கன்னா விஜய் ஆட்கள் நிறைய கமெண்ட் போடுறதுல இப்ப அவங்களும் கமெண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விஜய் அவர்களுடைய கருத்துக்கள், அவருடைய ஆதரவாளருடைய கருத்துக்கள் என்னன்னாங்க, இவங்க இவங்க வந்து சும்மா வந்து ஒரு கேளிக்கை கூட்டம், அது இவங்களுக்கு பெருசா அரசியல் தெரியாதுங்கிறாங்க. இந்த கூட்டம் தான் ஆபத்தானது. இப்ப விஜய்கிட்ட இருக்க கூட்டம் விஜய் எது செஞ்சாலும் சரிங்கிறாங்க பாருங்க, இது ஒரு பெரிய பலம். எந்த கட்சிக்கு இந்த மாதிரி கிடைக்கும்? இப்ப என்னன்னா திமுக வந்து ஒரு காலத்துல வந்து திராவிட இயக்க கொள்கையில் ஊறி இருந்தது. ஏன்னா கலைஞர் இருக்கும் போதே அதெல்லாம் லைட்டா விலகிட்டாங்க. இப்ப திமுக இருக்கிறதெல்லாம் யாருன்னா திராவிடம்லாம் தெரியாது, அவங்க பிஜேபியோட கூட்டணிக்கு போனாலும் ரெடி இன்னைக்கு திமுக. அதுவும் ஒரு ஆபத்து. இப்ப ஸ்டாலின் அவர்கள் மேல ஒரு பெரிய அபிமானம் வச்சு திமுக யாராவது இருக்காங்களா? நல்லா யோசனை பாருங்க. ஏன் இல்லை? திமுக ஜெயிச்சா காசு கிடைக்குன்னு வராங்க. ஸ்டாலின் மேலேயோ உதயநிதி மேலேயோ இருக்கக்கூடிய ஸ்டாலினுடைய பேச்சு திறமை இல்லை உதயநிதியோட நடிப்பு திறமையை வச்சு அன்னைக்கு வராங்க. ஆனா விஜய்கிட்ட அப்படி இல்லை. விஜய் அப்படிங்கிற ஒரு ஒற்றை மனிதர், அதாவது என்னன்னா இத்தனை இருபதோ பதினஞ்சோ பதினெட்டோ எத்தனை சதவீதம் வாங்கினாலும் அது அந்த கிரவுண்ட் ஒர்க்னால வாங்கல, விஜய்ங்கிற முகத்துக்காக வாங்கின ஓட்டு. முகத்துக்காகவே இவ்வளோ ஓட்டு வாங்குறாங்கன்னா அடுத்து கிரவுண்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, இப்போ அவங்க சொல்றாங்கல்ல, துறைமுகம் தொகுதியில சேகர்பாபு தொகுதியில மாவட்ட செயலாளர் போடல, சைதாப்பேட்டையில மாவட்ட செயலாளர் போடலங்கிறது நல்ல விஷயம். விஜய்க்கு வந்து இது உணரணும், கண்டிப்பா விஜய் போடணும். ஏன்னா இது வந்து அப்ப எலெக்ஷனுக்கு வரப்போது இன்னும் போடாம இருந்தா இப்ப இடித்துரைப்பார் இல்ல ஏமாறா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடான். விஜய் அவர்கள் செய்யறது நூறு சதவீதம் சரி அப்படிங்கிறது வந்து சரியான வாதமா இருக்காது. எல்லா கட்சிக்கும் சில தவறு இருக்கும், சரியும் இருக்கும். இப்போ அவங்க தவறை சுட்டி காட்டுறாங்க ஜுவி, ஆமா துறைமுகத்துக்கும் போடல, இவர் மாசூர் தொகுதிக்கும் போடல, இங்கெல்லாம் போடணும் அப்படிங்கிறத ஒரு நல்ல பாசிட்டிவாக எடுத்துக்கணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விமர்சனங்கள் வந்தால் நல்ல விமர்சனத்தை எடுத்துக்கணும். அந்த வகையில் விஜய்க்கு சவால்கள் இருக்கிறது நம்ம மாற்று கருத்து இல்லை. ஆனால் விஜய்க்கு ஒண்ணுமே இல்லை, அவர் வீட்டை விட்டு வெளில வர்றதுனால அவர் தோற்றுவார் அப்படிங்கிற எண்ணம் சரியான வாதமா இருக்காது. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து நேரலையில சந்திச்சுட்டு இருக்கோம். ஆஹ் ஜூனியர் விகடன்ல ஒரு செய்தி, வெளியில் தலை காட்டாத விஜய் குழப்பும் வியூக புள்ளிகள் தடுமாறும் டிவிகே. டிவிகேவுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத பத்தி விஜயை குறை சொல்லல, ஆனா டிவிகேல என்ன நடக்குது, உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்காங்க. ஒரு அரசியல் கட்சி இயங்காம இருக்குது அப்படிங்கிறத பத்தியும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா ஒன்று சொல்றாரு, இன்னொருத்தர் இன்னொன்று சொல்றாரு, இன்னொருத்தர் இன்னொரு சொல்றாரு. அப்ப நிர்வாகிகள் ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. விஜய் இன்னைக்கு எல்லாத்தையும் வந்து சரி பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் தொடர்ந்து இயங்க தான் போறாரு. அநேகமா வேலூர்ல வந்து அடுத்த கூட்டம் இருக்குங்கிற மாதிரி தகவல்கள் வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜய் அவர்கள் வரக்கூடிய தேர்தலில் எந்த அளவுக்கு இம்பாக்ட் பண்ணுவார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கிறத உங்க கருத்தை சொல்லுங்க. ஏன் இன்னைக்கு சொல்றோம்னா, இன்னைக்கு பத்திரிகைகள் ஆயிரம் விஷயம் சொல்லலாம், சில காழ்ப்புணர்ச்சியோட கூட சொல்லலாம். கிரவுண்ட்ல நீங்க மக்களை பார்ப்பீங்க, நிறைய பேரை பார்ப்பீங்க, உங்களுக்கு பல எண்ணங்கள் இருக்கும். நீங்க சொல்லுங்க, விஜய் அரசியலில் வெற்றி பெறுவாரா? அவர் முதலமைச்சர் ஆவாரா? எதிர்கட்சி தலைவர் ஆவாரா? கண்டிப்பாக அவர் சொல்ற மாதிரி கிங்காக இருப்பாரா, கிங் மேக்கராக இருப்பாரா? ஏன்னா இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த செய்தியில என்ன விஷயம் இருக்குங்கிறத படிப்போம். மற்றபடி என்னுடைய கருத்து இருக்குது. நான் நினைக்கிறேன் விஜய்க்கு ஒரு அபரிதமான ஆதரவு இருக்குங்கிற என்னுடைய கருத்துல மாற்றமே இல்லை. அவர் அமைதியாக இருந்தாலும் அவரை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். எல்லா சர்வேலையும் சொல்லி வச்ச மாதிரி எடுத்து ஒரு கட்சி ஆரம்பிச்ச உடனேயே பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சுன்னு இது வரைக்கும் யாரும் சொன்னதே இல்லை. விஜயகாந்த்ல இருந்து எவ்வளவு பேரை சொல்லலாம். எடுத்த உடனேயே இவ்வளவு பெரிய மகத்தான ஆதரவு இருக்குது அப்படிங்கும்போது, ஏன்னா தேர்தல் நெருக்கத்துல இன்னும் அதிகமாகும். பிரச்சாரத்துக்கே போகாம இவங்க சொல்ற மாதிரி எழுபத்தி ரெண்டு நாள் வீட்டுல தூங்கிட்டு இருந்தாரு, இப்பவும் வீட்டுல தூங்கிட்டு தான் இருக்காரு அப்படின்னு சொன்னா கூட அவரை பற்றி மக்கள் பேசுகிறார்கள். அவர் எப்ப பேசுவார்னு மக்கள் எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னா விஜய்கிட்ட மக்கள் ரொம்ப எதிர்பார்க்கிறாங்க. விஜய்கிட்ட ரொம்ப எதிர்பார்க்கிறாங்கிற தெரிஞ்சுதான் இன்னைக்கு திமுகவும் பிஜேபியும் அவரை எந்த அளவுக்கு வந்து அடக்கி வைக்கிறார்கள்ங்கிறது தெரியும். சட்டத்தின் அதிகாரத்தை வைத்து ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகாமல் இருப்பதற்கு யார் காரணங்கிறது உலகத்துக்கே தெரியும். இன்னைக்கு வழிகாட்டு நெறிமுறை அப்படிங்கிற பேர்ல விஜய்க்கு ஒரு அநியாய துரோகம் பண்ணது யாருங்கிறது மக்களுக்கு தெரியும். விஜய் அவர்கள் நீதிமன்றம் போயிருக்காங்க. இன்னைக்கு நீதித்துறையிலிருந்து காவல்துறையிலிருந்து எல்லா இடத்துலையும் பல விஷயங்கள் லேட்டா நடக்குது. அதை ஒரு சாக்கா வைத்துக்கொண்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகவும் பிஜேபியும் பல வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி தான் பேச போறோம். இன்னும் குறிப்பா பாத்தீங்கன்னா விஜய் அவர்களை புகழ்ந்து பேசுவது அப்படிங்கிறது ஒரு பக்கம், இன்னொன்னு விஜயை பற்றி வரக்கூடிய செய்திகளை பேசுவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. ஏன்னா இன்னைக்கு ஜூனியர் விகடன் அப்படிங்கிறது பெரும்பான்மையான மக்களை சென்றடையக்கூடிய ஒரு விஜய் அவர்களே ஒரு ஐயா பெரியார் புத்தக வெளியீட்டு விழால, ஆதவ அர்ஜுனா விழால ஜூவி அவங்க தான் வந்த விழா அது. அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அப்ப ஜூவி வந்து ஏன் விஜயை இந்த அளவுக்கு டார்கெட் பண்றாங்க? ஒண்ணு இல்ல ஜூவில வந்த செய்தி நடுநிலையான செய்தியா? ஏன்னா ஜூவி இதெல்லாம் போட்டுட்டு நிர்மல் குமார்ட்டையும் கேட்டிருக்காங்க, ஏங்க இந்த மாதிரிலாம் தகவல் சொல்றாங்க, இது உண்மையா அப்படின்னு கேட்டு அவர் தரப்பு விளக்கத்தையும் போட்டிருக்காங்க. அதனால ஜூவி வந்து அவருடைய நேர்மையை நம்ம பாராட்டுறோம். ஜூவியோட நேர்மையை. ஒரு பக்கம் திமுகவுடைய அநியாயங்களை வெளுத்து கொண்டிருக்கும் போது விஜய் பற்றி அவர்கள் ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதுதான் நம்ம முழுமையா பார்க்க போறோம். மாற்றாந்தோட்டத்தை மல்லிகைக்கு மனம் உண்டுங்கிற மாதிரி அடுத்தவர்கள் செய்ய சொல்லக்கூடிய நல்ல விஷயத்தை எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நீங்க பார்த்துட்டு இருக்க நீங்களும் ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறோம். அந்த வகையில் இந்த கட்டுரையை பார்ப்போம். மறுபடியும் நான் சொல்றேன், எனக்கு நல்லா நம்பிக்கை இருக்குது, விஜய் இந்த தேர்தலில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். அதாவது இன்னைக்கு கிரவுண்ட்ல செயல்படலை, திமுக ஒரு பக்கம் மகளிர் சுய உதவி குழுக்களை அனுப்புறாங்க, அதிமுக ஒரு பக்கம் பூத்து கமிட்டியை போட்டு அதுக்கு மேல இருபது பேரை போடுறாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது விஜய் என்ன பண்ண போகிறார் அப்படின்னு தமிழ்நாடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் முடிவை வெகுஜன மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அரசியலே தெரியாதவங்க கூட விஜய் ஜெயிப்பாரா மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டி இருக்குது. அப்ப விஜய் அனைத்து மக்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறார், இல்ல ஒரு அளவுக்கு பெரும்பான்மையான மக்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறார்னு சொல்லலாம். இந்த கட்டுரையை படிச்சிடறோம், அதுக்கப்புறம் விஜய் பத்தி.